இவ்விழாவுக்கு வருகை புரிந்து தலைமையேற்றுள்ள மாபெரும் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களை அன்போடு வருக வருக என கூட்டுறவுத்துறை சார்பாகவும் உங்களின் சார்பாகவும் எல்லோரின் சார்பாகவும் வருக வருக என இருகரம் கூப்பி வருக வருக வரவேற்கின்றேன். இவ்விழாவுக்கு இந்த துறையின் மீது அதிக பாசம் கொண்டு அக்கறை கொண்டும் அவ்வப்போது ஆலோசனை வழங்கியும் இத்துறையின் மீது அதிக ஈடுபாடு கொண்ட வேலூர் நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களை இருகரம் கூப்பி வருக வருக என வரவேற்கின்றேன். இத்துறையின் பல்வேறு நலத்திட்டங்களை துவக்கி வைத்தும் பல்வேறு நியாய கடைகளை திறந்து வைத்தும் கூட்டுறவு மருந்துகளை துவக்கி வைத்து பீஞ்சமந்தை மரவாழ் மக்கள் பெரும்பாலும் நோக்கு கூட்டு சங்கத்தை அடிக்கல் நாட்டி புதிய கட்டிடத்தை கட்டி திறந்து வைத்தும் குழு தலைவர் மற்றும் துணை மேயர் வேலூர் மாநகராட்சி ஆகிய அனைவரும் வருக வருக என வரவேற்கின்றேன். இவ்விழாவுக்கு வருகை புரிந்துள்ள மண்டல குழு தலைவர்கள், ஒன்றிய குழு தலைவர்கள், நகரமன்ற தலைவர்கள், பேரூராட்சி மன்ற தலைவர்கள், விவசாய பெருமக்கள், நலத்திட்ட உதவிகளை பெறவுள்ள பயனாளிகள் மற்றும் ஊடக நண்பர்கள் அனைவரையும் வருக வருக வரவேற்று அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.
தொடர்ந்து கூட்டுறவு வார உறுதிமொழி அனைவரும் எழுந்து நிற்கவும்.
அனைவருக்கும் வணக்கம். 72வது கூட்டுறவு விழாவுக்கு வருகை புரிந்துள்ள அத்தனை உள்ளத்திற்கும் வணக்கம். விழா சிறப்பாக நடைபெற வேண்டும் என்று
உலகின் அனைத்து பகுதிகளில் உள்ள கூட்டுறவாளர்களுடன் சேர்ந்து ஒருமனதாக பாடுபடுவதுடன் பல்வேறு நாடுகளிடையே நிலையான வாழ்வில் பின்தங்கியுள்ளவர்களின் சமூக பொருளாதார நிலை மேம்படவும் பாடுபடுவது கூட்டுறவு நிறுவனங்களின் லட்சியம் என்பதால் அந்த மகத்தான பணியில் கூட்டுறவாளர்களாகிய நாம் தீவிரமாக ஈடுபட்டு தொண்டாற்ற உறுதி கொள்வோம்.
அவர்களை தொடர்ந்து பவானி சுய உதவிக்குழு. பவானி சுய உதவிக்குழுவை தொடர்ந்து ஈஸ்வரன் சுய உதவிக்குழு. பவானி தொடர்ந்து ஈஸ்வரன் சுய உதவிக்குழு. போதுமா? அவர்களை தொடர்ந்து பொன்மகள். பொன்மகள் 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 பொன்மகளை தொடர்ந்து பச்சையம்மான். பச்சையம்மன் பச்சையம்மன் பச்சையம்மனை தொடர்ந்து முபாரக் சுய உதவிக்குழு.
அடிக்கல் நாட்டு விழா இங்கே நடைபெறும் என்று அவர் பேசும்போது சொன்னார். பீஞ்சமந்தை கூட்டுறவு சொசைட்டிக்கு அடிக்கல் நாட்டப்படும் என்று சொன்னார். இடமே இன்னும் செலக்ட் பண்ணல. கூட்டுறவு கடைக்கு எங்க நீங்க அடிக்கல் நாட்டுவீங்கன்னு அந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் என்ற முறையில் நான் சொல்றேன். இன்னும் கூட்டுறவு சொசைட்டி சாங்ஷன் ஆயிடுச்சு. பல நாள் போராட்டம், அந்த மாவட்டத்தில் இருந்த அந்த சொசைட்டி பிரித்து வேலூர் மாவட்டத்துக்கு வர வேண்டும் சொன்ன சேங்ஷன் ஆயிருச்சு. ஆனால் இன்னும் இடம் தேர்வு செய்யக்குள்ள இங்க நீங்க எப்படி அடிக்கல் நாட்டுவீங்கன்னு சொல்ல அருள் கூர்ந்து JR Ayyappadurai அவர்கள் நான் கேட்டுக்கொள்வது, இந்த துறையில 10 வருஷமா ஒரே இடத்துல இருக்கீங்க, வேலூர்லயே இருக்கீங்க. யார் யாருக்கு என்னென்ன மரியாதை கொடுக்கணும்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். அந்த மேடையிலேயே நான் பார்த்தேன். இதை எப்படி நீங்க அதை விட்டுட்டீங்கன்னு எனக்கு தெரியல. ஒரு 10 வருஷம் இருக்கக்கூடியவருக்கு ஒரே துறையில இதே ஊர்ல இருக்கீங்க, ஒரு 3 மாசம் போயிட்டு வரீங்க. ஒரு மலைவாழ் மக்களுக்கு நீங்க இடமே தேர்வு செய்யாம எப்படி அடிக்கல் நாட்டுவீங்க? யார் அந்த அடிக்கல் நாட்டுவது என்பதை அவர் எனக்கு தெரிவிக்க வேண்டும். உடனடியாக அந்த இடத்தை தேர்வு செய்து கஷ்டப்பட்டு 10 வருஷம் 15 வருஷம் போராடி அதை பிரித்து பீஞ்சமந்தைக்கு கொண்டு வந்திருக்கின்றோம். உடனடியாக மலையிலே வாழக்கூடிய 66 குக்கிராமங்களை கொண்ட 20,000 பேர் வசிக்கக்கூடிய அந்த மக்களுக்கு அந்த சொசைட்டி பயன்பெறும் என்று பல நாள் கோரிக்கை வைத்தோம். அது பிரித்து கொடுத்திருக்கின்றார்கள். அந்த சொசைட்டிக்கு இடத்தை தேர்வு செய்து அங்கே கட்டிடம் கட்டிய பிறகு இந்த சொசைட்டியை துவக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்ததற்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.